Subscribe to my channel.
நாங்க
போயிட்டு
அது ஒண்ணு செய்யாது, என்ன செய்யும்?
கப்பல் கட்ட சாவுக்கு அவர் பக்கத்துல ஒரு சமாதிக்கு இடம் இருக்கான்னு கேட்கணும்.
வாங்க உள்ள தம்பி வாங்க. ஐயா ரிப்பன் வாங்க.
சரி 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 சரி. நான் அந்த சைடே போயிடுறேன். உனக்கு எதுக்கு தம்பி? உனக்கு அந்த
வணக்கம். இன்று மறைக்கப்பட்ட மாவீரன் கராத்தே செல்வி நாடாருடைய 27வது நினைவு தினம். இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயகத்தினுடைய கடமையாற்றக்கூடிய பத்திரிகையாளர் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, காமராஜர் ஆதித்தனார் கழகம் கராத்தே செல்வி நாடாரால் உருவாக்கப்பட்டது. அது உலக சாதனை பெற்ற ஒரு நிகழ்வு. அது உங்களுக்கு தெரிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். காமராஜர் ஆதித்தனார் கழகம் 5/11/1996ஆம் ஆண்டு திருநெல்வேலி நகராட்சி மண்டபத்தில் வைத்து துவக்கப்பட்டது. அந்த துவக்கப்பட்ட நேரத்திலே நான் கொள்கை பரப்பு செயலாளராக பொறுப்பேற்றேன். அந்த கட்சி ஆரம்பித்து 5/11/96இல் ஆரம்பிக்கப்பட்டு 22/2/97இலே கட்சி முடிவுக்கு வருகிறது. ஏனென்றால் அன்றைக்கு படுகொலை செய்யப்படுகிறார்கள் மாவீரன் கராத்தே செல்வி நாடார் அவர்கள். அன்றைக்கு படுகொலை செய்யப்பட்ட நேரத்திலே கிட்டத்தட்ட 122 நாட்கள் அந்த கட்சி நடந்தது. அந்த கட்சி நடந்த 122 நாளில் 43 பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. இது யாரா நீங்கள் எந்த பத்திரிக்கையாளங்களுக்காக தெரியுமாங்கிறது தெரியல. 43 பொதுக்கூட்டம் 122 நாள் யாரும் காசு கொடுத்து பொதுக்கூட்டம் நடத்தலை. 43 பொதுக்கூட்டமும் பொதுமக்களாக சேர்ந்து நடத்தப்பட்ட பொதுக்கூட்டம். ஆலங்குளத்திலிருந்து தென்காசி வரை இருக்கக்கூடிய அனைத்து கட்சி கொடிக்கம்பங்களும் அகற்றப்பட்டது. காமராஜர் ஆயத்தன கழகத்தினுடைய கொடிக்கம்பம் மட்டுமே நிறுவப்பட்டது. அதே போல் எல்லா இடங்களிலுமே காமராஜர் மிக வேகமாக அசுர வேகத்தில் வளர்ந்து கொண்டிருந்தது. இந்த வளர்ச்சி பிடிக்காத சமுதாய துரோகிகள் கொஞ்சம் பேர், அரசியல் கட்சியினர் கொஞ்சம் பேர், அதிகாரிகள் கொஞ்சம் பேர், இவர்களெல்லாம் சேர்ந்து திட்டம் போட்டு படுகொலை செய்தார்கள் மாவீரன் கராத்தே செல்வி நாடாரை. அது அந்த படுகொலை செய்ததிலே மறைக்கப்பட்ட செல்வி நாடாரை கொலை செய்யப்பட்டதில் முக்கிய பங்காற்றியவர் தனுஷோடி ஆதித்தன் அவர்களும் உண்டு. அவர்களுக்கு இறைவன் தண்டனை கொடுத்து விட்டார்கள். அதே போல இன்னும் அரசு அதிகாரிகள் நிறைய பேர், முதல் முதலாக ஜாங்கிட், ஐஜி ஜாங்கிட் அவர்கள் பொறுப்பேற்றது அம்பாசமுத்திரத்தில் டிஎஸ்பியாக, ஏடிஎஸ்பியாக. அதற்கு பின்னால் ஐஜி வரைக்கும் வளர்ந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் சித்தரஞ்சன் என்ற காவல்துறை அதிகாரி, இவர்களெல்லாம் சேர்ந்து செல்வி நாடாரை திட்டம் போட்டு செய்கிறார்கள். அதற்கு காரணம் காங்கிரஸ் கட்சி, அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சி. அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய நண்பர்கள், காங்கிரஸ் கட்சியுடைய உறுப்பினர்கள் அனைவருமே காமராஜர் ஆதித்தனார் கழகத்திலே இணைந்தார்கள். காரணம், கராத்தே செல்வி நாடார் வீரமிக்க பேச்சும் மற்றும் கராத்தே செல்வி நாடாருடைய நடவடிக்கைகளும் அவர்களை ஈர்த்தது. ஆகவே அவர்களெல்லாம் காங்கிரஸ் கட்சியிலிருந்து காமராஜர் ஆயத்தனார் வந்த காரணத்தினால் செல்வி நாடாரை படுகொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அரசியல்வாதிகள் திட்டமிட்டு செய்தார்கள். அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிறது. செல்வி நாடார் மறைக்கப்பட்ட 26/3/97 அன்றைக்கு சரியாக 5:47க்கு படுகொலை செய்யப்படுகிறார். நல்லா நினைவு வச்சுங்க, 5:47, 5:47. அந்த நேரத்திலே 5:47 நிமிஷத்துக்கு படுகொலை செய்யப்பட்டு சரியாக 6 மணிக்கு சன் டிவியிலே தொலைக்காட்சியிலே சன் சிறப்பு செய்திகள்னு ஒன்று வருகிறது. நீங்கள் நல்லா பாருங்க, அந்த காலத்தில் வந்து சிறப்பு செய்திகள்னு வரக்கூடிய ஒரு காலகட்டத்திலே அந்த நேரத்தில் என்னன்னு கேட்டீங்கன்னா 6 மணிக்கு செய்தி வாசிக்கிறார்கள். அந்த 6 மணிக்கு செய்தி வாசிக்கும் போது சிறைவாசலிலே செல்வி நாடாருடைய உருவம் கிடையாது, செல்வி நாடாருடைய கார் கிடையாது, எல்லாமே 10 நிமிஷத்தில் அகற்றப்படுது. எப்படி முடியும்? அப்போ திட்டம் போட்டு செஞ்ச கொலை. 5:47 கொலை செஞ்சு 6 மணிக்கு சன் டிவியில் செய்தி வருது. அப்போ 10 நிமிஷத்துக்குள்ள இவங்க திட்டம் போட்டு செஞ்சாங்க. அப்படிப்பட்ட அந்த திமுகவை இந்த வரக்கூடிய தேர்தலிலே நாங்கள் வேரோடு வேரடி மண்ணோடு அழிப்போம். செல்வி நாடாருடைய பக்தர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். செல்வி நாடார் பேரில் வேற யாரும் அறிக்கை விட்டிருக்கலாம், அது அவருடைய தனிப்பட்ட செய்தி. ஆனால் கராத்தே செல்வி நாடாரை படுகொலை செய்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள். ஆகவே வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே காமராஜர் ஆயத்தனார் கழகத்தினுடைய உண்மையான நிர்வாகிகள், உண்மையான தொண்டர்கள், கராத்தே செல்வன் நாடார் மீது பற்று கொண்டவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பாடம் புகட்டுவார்கள். காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலிலே நாடார்களுக்கென்று ஒரு தொகுதி கூட ஒதுக்கவில்லை. 21 தொகுதியிலே போட்டியிடுகிறது திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் ஒரு தொகுதி கூட ஒதுக்கவில்லை. நாடாரை இந்த அளவிற்கு அவமானப்படுத்துறதுக்கு வேற யாராலும் முடியாது. அது திமுகவை தவிர வேற யாராலும் முடியாது. ஆகவே திமுகவுக்கு சரியான பாடத்தை புகட்டும். அதற்கு நீங்களால் ஒத்துழைப்பு தர வேண்டும். தமிழகத்தினுடைய மக்கள் அனைவரும் எந்த கட்சிக்கு நீங்கள் வாக்களித்தாலும் பரவாயில்லை, திமுகவை நீங்கள் கண்டிப்பாக புறக்கணிக்க வேண்டும், புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி.
நான் ஒரு நிமிஷம்.
அது கனிமொழி அவர்களை ஆதரித்தது வந்து அந்த முக்கிய அமைப்பு அல்ல, தனிப்பட்ட நபர். அவருக்கும் கனிமொழி அவர்களுக்கும் நண்பர்கள். அவர்களுடைய உதவி அவர்களுக்கு தேவைப்படுகிறது, இவர்களுடைய உதவி அவர்களுக்கு தேவைப்படுகிறது. அதனால் அறிவித்திருக்கிறார்கள். அவர்கள் அறிவித்ததை பார்த்தீர்களேயானால் திமுகவுக்கு ஆதரவு அல்ல, கனிமொழிக்கு மட்டும் ஆதரவு என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை பார்க்கணும் நீங்க. ஆகவே அப்படிப்பட்டவர்கள் சாதாரணமாக நம்ம எண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது ஒரு பொருட்டார்.
பிரிஞ்சு கிடக்கிறதுனால தான்
அது உண்மை.
இல்ல, அது இல்ல, ஒரு நிமிஷம். அந்த இதுக்கு பதில் சொல்றேன். திராவிட கட்சிகள் தான் எங்களுடைய ஜாதியை பிரித்து வைத்திருக்கிறது. எங்களுடைய ஜாதி இன்றைக்கு கல்வியிலையும் தொழிலிலையும் வணிகத்திலும் புரட்சி பண்ண ஒரு ஜாதி. அந்த ஜாதியை பிரித்ததே திராவிட கழகம். அந்த திராவிட கழகத்தை எதிர்த்தா இன்று நாங்க எல்லாரும் ஒன்றிணைந்திருக்கிறோம்.
இல்ல இல்ல, திராவிட மாடல் அவர் சொல்ல சொல்லு.
இல்ல, திராவிட கழகம். ஆமா, அதுதான் உண்மை.
திராவிட போர் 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 போர், நிப்பாட்டு நிப்பாட்டுப்பா நிப்பாட்டுப்பா.
எங்களுடைய கருத்து வந்து திராவிடம் என்பது திராவிடம்.
இதுல வந்து நீங்க வந்து கனிமொழியை எதிர்க்கிறீங்க, ரைட்.
ஆ
ஆமா,
இங்க வந்து அதிமுக உங்களுடைய நாடார் சமூகத்தை
இருக்கட்டும்.
இல்ல, அதிமுக நாடார் சமுதாயம் மட்டுமல்ல, பெருந்தலைவர் மக்கள் கட்சியும் நாடார் சமுதாயத்தினுடைய கட்சி தான்.
அது அது.
அந்த கட்சியும் அதிமுகவுக்கு ஆதரவு. நாங்கள் இந்த தேர்தலில் திருநெல்வேலி தொகுதியை பொறுத்தளவில் ஜான்சி ராணிக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்கிறோம்.